அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார். பரத்வாஜ் முன்னால் நடந்து சென்று விஜயேந்திரரை கூர்மையான
ரசிகர்களை சந்தித்த டிஎன்ஏ' திரைப்படத்தின் நடிகர் அதர்வா செய்தியாளர்கள் சந்திப்பில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய்க்கு முதல் ஆளாக சர்ப்ரைஸ் கொடுத்த நடிகர் அதர்வா. இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா, நிமிஷா சஜயான் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள டிஎன்ஏ திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகிறது. இந்நிலையில் இப்படத்தின் இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் மற்றும் நடிகர் அதர்வா ஆகியோர் கோவை பிராட்வே திரையரங்கிற்கு வருகை புரிந்து ரசிகர்களை சந்தித்து படம் குறித்து கேட்டறிந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து இருவரும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நடிகர் அதர்வா, திரையரங்குகளில் குடும்பத்தினருடன் அனைவரும் படத்தை பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். ஆக்ஷன் படங்கள் எனக்கு பிடிக்கும் எனவும் ஆக்ஷன் காட்சிகளை விரும்பி செய்வேன் எனவும் தெரிவித்த அவர் ஆக்ஷனை தாண்டி காதல் படம் பிடித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த படத்தில் குழந்தைகளை கையில் வைத்துக் கொண்டு பல காட்சிகளை எடுத்திருப்பதாகவும் குழந்தைகளுக்கு ஏற்ற நேரத்தில் தான் அந்த காட்சிகளை எடுக்க முடிந்ததாக தெரிவித்தார்.
உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய அனுபவம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்க. Will be very happy. I really like the projection quality Broadway. So அதனால இது ஒரு நல்ல படம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத படம் முடிஞ்சதுக்கப்புறம் ட்வீட் பண்ணுங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. Looking forward to hear from you. Thank you so much. Very memorable experience. So இவரு கூட நான் இப்போ தான் வெளியூருக்கே வரேன். அதனால we are looking forward. எனக்கு ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Really really happy. Thank you, thank you so much. Hope Coimbatore treats DNA very specially. Looking forward. Thank you.
Broadway cinema இல்லை? ரெடி. எல்லாருக்கும் வணக்கம். நான் அதர்வா பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிராட்வே சினிமாஸ் கோயம்புத்தூர்ல இருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்தது. ஸோ நானும் என் டேரக்டர் வந்திருக்கோம். சரி, எல்லாரையும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். And it felt truly truly overwhelming to see the theatres. And உண்மையிலேயே ஒரு விஷயம் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இன்னைக்கு பார்த்தவங்க தியேட்டர்ஸ்ல நிறைய பேர் வந்து ஃபேமிலிஸோட வந்து பார்த்தாங்க. So that itself is like huge thing for us. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓவர்வெல்மிங் அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. பார்க்காதவங்க தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Coimbatore மக்களுக்கு வணக்கம். டிஎன்ஏ படத்தோட ஸ்கிரீனிங் இப்போ வந்து எல்லா